அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது எமிஸ்ல இப்ப இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு TC எப்படி ஜென்ரேட் பண்ண சொல்லிட்டு டீட்டெயில்டா பார்க்க போறோம். அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த TC எடுக்கிறத பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க. TC எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும்னா annual mark entry, E mark எண்ணும் எழுத்தும் mark entry, seven point five verification, career guidance work, மண்ணு என்னென்னலாம் நம்ம எமிஸ்ல பண்ண வேண்டியது இருக்கோ அதெல்லாம் முடிச்சாச்சுன்றது என்ன பண்ண சொல்றாங்க, என்ஷூர் பண்ண சொல்றாங்க. நெக்ஸ்ட் TC எடுப்பதற்கு முன் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொஃபைல், அதாவது இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கா, அந்த மற்ற தகவல்லாம் போயிட்டு என்ன பண்ண சொல்றாங்க, எல்லாமே சரியா உள்ளது என்ன பண்ண சொல்றாங்க, சரி பார்த்துக்க சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் அந்தந்த வகுப்புகளுக்குரிய மீடியம் வந்து டிசியில் எனேபிள் ஆகிற மாதிரி இங்கே இருக்கு. ஸோ அது வந்து எங்கே இருக்குன்னா ஸ்டூடெண்ட்ஸோட லிஸ்ட்ல போய் தான் நம்ம பண்ற மாதிரி இருக்கும். அது எல்லாமே என்ன பண்ண சொல்றாங்க, கரெக்டா இருக்கான்ற மாதிரி செக் பண்ணிக்க சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்போ பிரைமரி ஸ்கூலாக இருந்தால் அஞ்சாம் வகுப்பு, மிடில் ஸ்கூலாக இருந்தால் எட்டாம் வகுப்பு, ஹை ஸ்கூலாக இருந்தால் பத்தாம் வகுப்பு, ஹையர் செகண்டரி இருந்தால் பத்து பன்னெண்டு, இவங்களுக்கு வந்து டிசியை வந்து காமன் பூல் தான் நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக அனுப்பணும். அவங்கள வந்து கொடுக்கும்போது அந்த காமன் பூல் அனுப்பும்போது டெர்மினல் கிளாஸ் தான் நம்ம என்ன பண்ணணும், ரீசன் கொடுக்கணும். இவங்களை வந்து டெர்மினல் கிளாஸ் தவிர மற்ற வகுப்புல என்ன பண்ணக்கூடாது, மாற்று சான்றிதழ் விண்ணப்பித்திருந்தால் அவங்களுக்கு வந்து ரிக்வெஸ்டட் பை பேரண்ட் அப்படிதான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் நமக்கு ஸ்டேட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அனைத்து மாணவர்களும் TC மட்டுமே வழங்கணும். இந்த டெர்மினல் கிளாஸ் உள்ள பிள்ளைங்களுக்கு TC மட்டுமே வழங்க வேண்டும். அந்த TC வழங்கும் போது ரைஸ் ரிக்வெஸ்ட் மூலியமா என்ன பண்ணக்கூடாது, பிள்ளைங்களை நம்ம எடுத்துடக்கூடாது. ஓகேங்களா? அப்ப சில பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, அஞ்சாவது முடிச்சுட்டு ஆறாவதுக்கு ஹை ஸ்கூல் போகும்போது இல்லை ஒரு மிடில் ஸ்கூல் போகும்போது ரைஸ் ரிக்வெஸ்ட் பண்ணி எடுத்துடலாம், TC எதுக்கு வாங்கிட்டு நம்ம கேம்பஸ் தானே, ஒரே கேம்பஸ் தானே சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ அப்போதான் நமக்கு இங்கேருந்து எத்தனை பிள்ளைங்க மூவ் ஆகி எங்கே போய் சேர்ந்துருக்கான்னு சொல்லிட்டு நமக்கு ட்ராக் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் அந்த ஆப்ஷன் எனேபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம TC கொடுத்து தான் என்ன பண்ணணும், இன்னொரு ஸ்கூலுக்கு அவங்க போகணும். எந்த மார்க்கும் TC கொடுக்காம நம்ம ரைஸ் ரிக்வெஸ்ட் மூலியமா எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு மாணவருக்கு TC எடுக்கும்பொழுது மூன்று முறை எடிட் பண்ணணும். இன்கேஸ் அதை தாண்டி போயிடுச்சுன்னா என்ன பண்ணணும், நீங்க நம்ம கன்சர்ன் பிஆர்டி மூலியமா இன்ஸ்ட்ரக்ஷன் நமக்கு தகவல் தெரிவிச்சு அது நம்ம ரீசெட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் TC generate பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த கிளாஸ்னா நம்ம எயித்தோ இல்லை ஃபிஃப்த்தோ டென்த் டுவெல்த் எதுவாக இருந்தாலும் உங்கள் ஸ்கூலோட டெர்மினல் கிளாஸ் என்னவோ ஜஸ்ட் கிளிக் பண்ணி ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில் போயிட்டு அவங்க டேட்டா வெரிஃபை பண்ணணும்.
ஸோ அந்த கிளாஸ் வந்துட்டு இந்த பென்சில் பட்டன் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிட்டு நீங்க என்ன தகவல் அப்டேட் பண்ணணுமோ அந்த தகவல் எல்லாமே என்ன பண்ணுறீங்க, அப்டேட் பண்ணிக்கோங்க. So in case date of பர்த்தோ இல்லை நம்ம பிளட் குரூப்போ என்ன தவறாக இருக்கோ நம்ம என்ன பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். சம்டைம் இங்கே நம்ம மா ஆல்டர்னேட்டிவ் சேஞ்ச் பண்ண முடியலன்னா பிஓ லாகில தான் ரெக்வஸ்ட் பண்ணி என்ன பண்ண முடியும், சேஞ்ச் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து என்னென்ன கிளாஸ் என்னென்ன மீடியம் படிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. ஸோ இப்போ ஒன்னாவதுலேருந்து நம்ம எயித்து, நம்ம மிடில் ஸ்கூல்ல இருந்தால் எயித்து வரைக்கும்னா இப்போ எயித்து வரைக்கும் அந்த பையன் என்னென்ன மீடியம் படிச்சிருக்காங்க என்ன பண்ணணும் நீங்கள் அப்டேட் பண்ணணும். இது நீங்கள் ஏற்கனவே நம்ம வேற ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா அந்த ஸ்கூல் டிசியை வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியும், இங்கே அப்டேட் பண்ண முடியும். இது எல்லாமே நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிட்டு இப்போ நம்ம என்னக்கு போனோம், TC டீட்டெயிலுக்கு போனோம். இப்போ நான் ஸ்டூடெண்ட் TC click பண்ணிட்டேன். இதில் மறுபடியும் கிளிக் பண்ணுறேன், போயிட்டு எயித்து கிளிக் பண்ணுறேன், எயித்து ஏ சப்மிட்னு கொடுக்குறேன். பிள்ளைங்க நேம் லிஸ்ட்லாம் வந்துடும். இதில் நீங்கள் ஏற்கனவே TC டீட்டெயில் அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நமக்கு பச்சை கலர் பட்டன் வந்திருக்கும். இன்கேஸ் நீங்கள் முடிக்காமல் இருக்கீங்கன்னா ஜஸ்ட் பென்சில் பட்டன் மட்டும்தான் இருக்கும். இப்போ அவங்களாம் நீங்கள் என்ன பண்ணலாம்னு அர்த்தம்னா நீங்கள் TC டீட்டெயில் அப்டேட் பண்ண அர்த்தம். ஃபர்ஸ்ட் ஒரு சைல்டுக்கு நம்ம TC டீட்டெயில் அப்டேட் பண்ணணும்னா அவங்களுடைய அங்க அடையாளங்கள், ஓகேங்களா, அதை நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் ஜஸ்ட் அந்த பென்சில் பட்டன் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு, ஓகேங்களா. இதில் வந்து மேல் நாலு டீட்டெயில் இருக்கும், personal detail, communication, family member, மற்ற தகவல்லாம் இருக்கும், ஓகேங்களா. நம்ம கிளாஸ் அட்ரஸ் இது எல்லாமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கவே அப்டேட் பண்ணியாச்சு. நம்ம இங்கே அப்டேட் பண்ண வேண்டியது என்னன்னா ஸ்டூடெண்ட் டிரான்ஸ்ஃபர் டீட்டெயில், ஓகேங்களா. இங்கே தான் ஐடென்டிஃபிகேஷன் ஒன்று, ஐடென்டிஃபிகேஷன் டூ. ஸோ இதை நம்ம ஆல்ரெடி கலெக்ட் பண்ணி வச்சிருக்கணும். இதில் ஒன்று வந்து கம்பல்சரி, ஓகேங்களா. மினிமம் நீங்கள் ஒரு என்ட்ரியாவது ஒரு ஐடென்டிஃபிகேஷனாவது என்ன பண்ண சொல்கிறாங்க, மார்க் பண்ண சொல்கிறாங்க. செகண்ட் ஒன் வந்து கம்பல்சரி கிடையாது, பட் இருந்தாலும் என்ட்ரி பண்ணுறது நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் டீட்டெயில்ஸ் ஆஃப் ஸ்காலர்ஷிப், அவங்க என்னென்ன ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. ஸோ அவங்க என்ன டைப் ஆஃப் ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்காங்களோ இங்கே கொடுங்க. இன்கேஸ் எதுவும் வாங்கலைன்னா not received அப்படின்னு போட்டு விட்ருங்க. நம்ம மெடிக்கல் இன்ஸ்பெக்ஷன் என்னைக்கு நடந்தது டேட் கொடுங்க. இது டிஃபால்ட்டாகவே குட் தான், அது கொடுத்துருக்காங்க. Next promoted in next class, இதுதான் நமக்கு வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ நீங்கள் ப்ரமோட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொடுக்குறீங்கன்னா TC கொடுக்குறீங்க அப்படின்னு என்ன பண்ணணும், எஸ்ன்னு கொடுத்துடணும், ஓகேங்களா. நீங்கள் ப்ரமோட் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் ஒரு பேரண்ட் வந்து TC கேட்குறாங்கன்னா நோ டிஸ்கண்டினியூ கொடுக்கணும். ஸோ இந்த ஒரு காலம் மட்டும் நம்ம எப்பயுமே TC கொடுக்கும்போது கவனமாக இருக்கணும். ஸோ அவங்க நம்ம ப்ரமோட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்குறாங்களா, ப்ரமோட் பண்ணதுக்கு அப்புறம் கேட்குறாங்களான்றதை நீங்கள் உங்களுடைய அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணிக்கோங்க, முடிவு பண்ணிக்கோங்க.
ஸ்டூடெண்ட் ஸ்டடியிங் ஃப்ரம், நம்ம ஸ்கூல்ல என்ன கிளாஸ் வந்து படிக்கிறாங்க அப்படின்றது என்ன பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தா, ஃபிஃப்த்ல இருந்தா, சிக்ஸ்த்ல இருந்தா என்னன்றதை இங்க மென்ஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் கொடுத்த உடனே அவங்களுக்கான மீடியா வந்துடுச்சு. ஸோ நம்ம ஆல்ரெடி அங்கே கொடுத்துருக்குறோம். இங்கேயும் என்ன பண்ண நாம அப்டேட் பண்ணணும். ஓகேங்களா? அப்டேட் பண்ணிட்டு next last state last date. ஓகேங்களா? என்னைக்கு ஸ்கூல் கடைசியாக பிள்ளைங்க அட்டன் பண்ணாங்கன்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம லாஸ்ட் ஒர்க்கிங் டே தான் வரும். மேக்ஸிமம் எல்லாருமே பர்சன்ட் ஆயிருப்பாங்க எக்ஸாமுக்கு வந்ததுனால. ஸோ அந்த லாஸ்ட் ஒர்க்கிங் டேவை போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ், அவங்களுடைய லாங்குவேஜ் என்னன்னு போட்டுருங்க. தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷு. இதுக்கு காமன் ஃபிக்ஸட் தான். நேஷனாலிட்டி இந்தியன், கேஸ்ட் வந்து ரெஃபர் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருங்க. இது அப்ளிகேஷன் டேட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேரண்ட்ஸ் என்னைக்கு ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்களோ அந்த டேட்டை கொடுங்க. நம்ம இஷ்யூ டேட் மேக்ஸிமம் சேமாக தான் இருக்கும். நம்ம அப்ளிகேஷன் ரெக்வஸ்ட் பண்ண அன்றைக்கி கொடுத்துருவோம். இல்லை maybe one or two days ஆச்சுன்னா நீங்கள் டேட் மாற்றி கொடுங்க. கொடுத்துட்டு சேவ் டேட்டில் கொடுங்க. இதை வந்து நீங்கள் ஒரு மூணு டைம் கொடுக்க முடியும் சேவ். ஓகேங்களா? தவறாக இருக்கும், இப்போ கொடுத்தாச்சு, நம்ம வந்து இப்போ ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் மாற்றி கொடுத்துட்டோம்னா நீங்கள் மறுபடியும் எடிட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மூணு டைம் தான் பண்ண முடியும். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்க. இதில் ஏதாவது நம்ம தவறுதலாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம பிஆர்டி மூலியமாக நம்ம நமக்கு ரெக்வஸ்ட் பண்ணி இந்த TC எடிட் ஆப்ஷன் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம சேவ் கொடுத்தாச்சு. சேவ் கொடுத்தோன்னே நமக்கு இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த பையன் நம்ம புஷ் பண்ணுறோம்னா ஜஸ்ட் இப்படி கிளிக் பண்ணுங்க. நீங்கள் அந்த ஏரோவை கிளிக் பண்ண உடனே, கிரீன் கலர் ஏரோவை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி வந்துடும் சைல்டோட நேமு. இங்கே கிளிக் பண்ணுங்க, ரீசன் கேட்கும். டெர்மினல் கிளாஸ்ன்னு கொடுங்க. ஓகேங்களா? டெர்மினல் கிளாஸ் வந்தால் டெர்மினல் கிளாஸ் தான் கொடுக்கணும். இதுதான் நமக்கு வந்து பிள்ளைங்களை ஐடென்டிஃபிகேஷன் ரெண்டா பிரிக்கிறதுக்கு. ஓகேங்களா? பள்ளி பள்ளி செல்ல குழந்தைகள் ஓஎஸ்சிக்கு இது பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ in case middle of the class ஒருத்தன் கேட்குறாங்க, ஒரு செவன்த்து ஃபோர்த்து தேர்டு அந்த மாதிரிலாம் கேட்குறாங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ரெக்வஸ்ட் பை பேரண்ட் கொடுங்க. ஓகேங்களா? அப்போதான் நமக்கு ரெண்டா பிரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த இடத்துல. டீச்சர்ஸ், இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் டவுட் எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. Thank you.